Sani Peyarchi Palangal 2017 முதல் 2020 வரை. விருச்சிக ராசி. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுவார். இவரை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் உடல் பலமும் உள்ள பலமும் கொண்டவராக திகழ்வீர்கள். தனக்கு மேல் ஒரு சக்தி இயங்குகிறது என்பதில் தன்னம்பிக்கையுடனும் மற்றவர்களிடம் இருந்து தனித்தும் சுயமாக சிந்திக்கும் ஆற்றல் உடையவராக, எதையும் தலைமை ஏற்று நடத்தும் திறமை கொண்டவர்களாகவும், மற்றவர்களை வசியப்படுத்தி தங்கள் வழிக்கு கொண்டு வருவதில் வல்லவர்களாக திகழ்வீர்கள். இத்தகைய வல்லமையுடைய உங்களது ராசியில் இதுவரை ஜென்மச்சனியாக சனி பகவான் சஞ்சரித்து வந்தார். இதுவரை தேவையற்ற செலவினங்களையும் எதிர்பார்த்த உழைப்புக்கேற்ற பலனும் இல்லாமல் எக்காரியத்திலும் தடையும் தள்ளிப்போடும் நிலையும் உருவாகியிருந்த நிலை மாறி சனி பகவான் உங்கள் ராசி மாறி உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம் மற்றும் குடும்ப வாக்குஸ்தானம் வருவது சற்று பரவாயில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வேலையை முடிக்காமல் தள்ளி போட்ட நிலை மாறும். இதுவரை உங்கள் ராசி ஜென்ம ராசியாக இருந்தவர் மாறி இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஓரளவு காப்பாற்றப்படும். இதுவரை தள்ளிப்போன சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறும். இதுவரை தேகத்தில் இருந்து மந்த நிலை மாறி சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் ஆரம்பமாகும். சமூகத்தில் சற்று பிரபலமாக வலம் வர வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். இதுவரை இருந்து வந்த கவலை, வேதனை, அசிங்கம், அச்சம், அவமானம், கஷ்டம் இவற்றிலிருந்து விடுபட்டு புதுவிதமான வாழ்க்கை எதிர்நோக்கி உங்கள் பயணம் ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்பச்சனி குடும்பத்திற்கு ஆகாது என்றே கூறுவர். அதை பற்றிய கவலைகளை தூக்கி எறிந்துவிடவும். சனி பகவான் மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாகி அவர் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சகோதர சகோதரிகளால் எதிர்பாராத பணவரமும் பொருள் வரவும் கிட்டும். உறவினர்களால் பொருள் வரவு அல்லது சகாயம் ஏற்படும். புதிய விஷயங்களை கற்க ஆர்வம் ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் செய்ய வேண்டி வரும். அந்த பயணங்களால் எதிர்பாராத நற்பலன்கள் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சோம்பல் நிலை மாறி சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். உங்களை பற்றிய வீண் வதந்திகள் உலவிக்கொண்டேதான் இருக்கும். உங்களை பற்றிய விமர்சனங்களை தூக்கி எறிந்து எண்ணிய செயலில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பாராத வெற்றி நிச்சயம். இதுவரை வராமல் நிலுவையில் இருந்து வந்த பணம், பொருள், நகை, பாத்திரங்கள் தாமாக வந்து சேரும். வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு அடிக்கடி அமையும். காலிமனை, கட்டிய வீடு, வண்டி வாகனங்களால் மற்றும் நிறைய வீட்டுப் பொருட்கள் தாமதமாக வீடு வந்து சேரும். தாயாரின் அன்பும் ஆதரவும் அவர்களின் நன்மையும் ஏற்படும். அதே சமயம் தாயாரின் உடல்நலத்தில் அதிக அக்கறை தேவை.
பேச்சில் அதிக கவனம் தேவை. தேவையற்ற விஷயங்கள் பேசுவதோ எழுதுவதோ கூடாது. மற்றவர் விஷயங்களில் அனாவசியமாக தலையிடுதல் கூடாது. கூடியவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து வருதல் வேண்டும். பண வரவு பொருள் வரவு தாராளமாக இருந்து வரும். தேவையற்ற செலவீனங்களால் வரும். கூடியவரை சுப செலவுகள் செய்து வர நன்மை ஏற்படும். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. கொடுத்த பணம் வருவதில் சற்று தடை ஏற்பட்டாலும் கண்டிப்பாக தவணை முறையில் வந்து சேரும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் திருமணம் என்று வரும்பொழுது சற்று போராட்டமே ஆகும். கூட்டு குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குடும்பத்தில் வரும் புது வரவால் நன்மையும் தீமையும் கலந்தே காணப்படும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அரசாங்க கடன் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. வழக்குகள் சாதகமாக இருந்து வரும். கணவன் மனைவி உறவில் விரைசல் ஏற்பட வாய்ப்பு அதிகம். தேவையற்ற விஷயங்களை இருவரும் பேசக்கூடாது. தேவையில்லாமல் மூன்றாவது மனிதரை குடும்ப விஷயத்தில் இழுக்கக்கூடாது. வேலையில் அதிக முன்னேற்றம் அமையும். சுய தொழில்களால் நன்மை ஏற்படும். பங்குச் சந்தையில் ஓரளவு சாதகமாக பலன் தரும். நண்பர்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்வதில் சற்று தடைகள் ஏற்பட்டு பின் நிவர்த்தியாகும். தந்தையாரின் அன்பும் ஆதரவும் அதிகரித்து காணப்படும்.